வணக்கம் vijay. நேத்து புரட்சியாளர் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழால பேசுறப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவோட இருநூறு பிளஸ் அப்படிங்கிற இலக்கை வந்து மைனஸ் ஆக்கிருவோம் அப்படின்ற தொனியில பேசியிருக்கீங்களே, ஏன் இவ்வளவு ஒரு அரியாத்தனம் புரியாத்தனம் உங்களுக்கு, சின்ன பிள்ளைத்தனம்? அதாவது இப்ப ஒண்ணு யோசிங்களேன், இப்ப சினிமால வாய்ப்பு தேடி நடிக்க வர்ற ஒருத்தர், நான் வந்து நடிக்க வந்துட்டேன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், தல அஜித் அவங்க எல்லாம் மார்க்கெட்டே இல்லாம மக்கள் அவங்களெல்லாம் மைனஸ் பண்ணிருவாங்க, அப்படி வருவேன் நானு அப்படின்னு பேசுனா எப்படி இருக்கும்? திரைத்துறையில இருக்கவங்க எப்படி பாப்பாங்க அதை? என்னடா அவன் லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கான்னு பாப்பாங்கல்ல. அப்படிதான் நீங்க பேசுனீங்க. பனையூர்ல வச்சு நிவாரண ஷூட்டிங் நடத்துனதுக்கே இந்த பேச்சா? முத யதார்த்தத்துக்கு வாங்க. உங்களோட யதார்த்தம் என்ன? நீங்களும் உங்க அப்பாவும் ஒரு பட ரிலீஸுக்காக ஜெயலலிதாவை போய் பார்க்க போய் பம்மிட்டு நின்னுட்டு வந்தீங்க. அந்த அம்மா உங்களை புடனில அடிச்சு பத்தி விடாத குறையா பண்ணுச்சு. அப்ப என்ன செஞ்சீங்க? ஒண்ணுமே செய்ய முடியல. அதான் உங்களோட யதார்த்தம் vijay. அதனால அதை புரிஞ்சுட்டு பேசுங்க. அப்புறம் இன்னொன்னு என்னமோ சொல்றீங்க, திமுக வந்து சம்பிரதாயத்துக்கு செஞ்சுச்சு அப்படின்னு. புஸ்ஸி ஆனந்திட்டையும் ஆதவ அர்ஜுனாட்டையும் கதை கேட்டா இப்படிதான். வரலாற முத தெரிஞ்சுக்குங்க. உங்க அப்பா சந்திரசேகர் இருக்காருல, அவர்கிட்ட கேளுங்க, திமுக சம்பிரதாயத்துக்கு செய்யுமா இல்ல திமுக சம்பவமா செய்யுமா அப்படிங்கிறது. இந்திரா காந்திக்கு கருப்பு கொடி காட்டினதுல இருந்து சட்ட ரீதியா ஜெயலலிதாவை ஜெயிலுக்கு அனுப்பணும் பாருங்க. அதாகட்டும், ஆளுநர் ரவிய சட்டமன்றத்துல எங்க தலைவர் ஓட விட்டாரு பாருங்க. நரேந்திர மோடிய தமிழ்நாட்டுல சீட்டே ஜெயிக்க விடாம செஞ்சிட்டு இருக்கிறாங்க பாருங்க. இதுதான் சம்பவம், இதுதான் திமுகவோட வரலாறு. சரியா? அதெல்லாம் தெரிஞ்சுட்டு வந்து பேசுங்க. அதாவது இந்த நடிக்கிறதுல வந்து சிவப்பு பெயிண்ட மூஞ்சில ஊத்திட்டு அப்படி ஆக்ரோஷமா பேசுற டம்மி பீஸ் கிடையாது திமுக காரன். சரியா? எங்களுக்கு இந்த இயக்கங்கிறது ரத்தமும் சதையும் மாதிரி, உயிரை கொடுப்போம். அதனால பேசுறப்ப யோசிச்சு பேசுங்க vijay. கடைசியா அவங்ககிட்ட ஒரு கேள்வி, இப்ப சிவகார்த்திகேயன் நடிக்கிற படத்துல செகண்ட் ஹீரோவா உங்களால பண்ண முடியுமா? நடிப்பீங்களா? நடிக்க மாட்டீங்கல்ல. அந்த புரிதல் உங்களுக்கு இருக்கும்ல. அப்படின்னும் போது நீங்க எப்படிங்க வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து உங்க கூட்டணி கீழே வரணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்க? அரசியல் புரிதலே இல்லாம இருக்கீங்க vijay. ரிசல்ட் ரொம்ப மோசமா இருக்கும் உங்களுக்கு.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.